ஒன்பதாவது அத்தியாயம் தான் பார்க்க போறோம் பாலடைந்த மண்டபத்திலிருந்து பூங்குழலியை தேடிக்கொண்டு சென்ற வந்தியத்தேவன் தேவன் அவள் ஒரு மரத்தின் மேல் சாய்ந்து நின்று கொண்டிருப்பதை பார்த்தான் லேசான விம்மல் அவளிடம் இருந்து வந்து கொண்டிருந்தது குரலை மிகவும் நயப்படுத்தி கொண்டு பூங்குழலி என்றான் சப்தம் கேட்ட பூங்குழலி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் நீதானா என்று சொல்லி மறுபடியும் திரும்பி கொண்டாள் நான் தான் என் பேரில் உனக்கு என்ன கோபம் உன் பேரில் எனக்கு எந்தவித கோபமும் இல்லை பின்ன ஏன் உனக்கு இவ்வளவு சிடுசிடுப்பு எனக்கு ஆண் பிள்ளைகளை கண்டாவே பிடிக்கவில்லை இளவரசரை கூடவா உங்களி திரும்பி கண்களில் கனல் எழும்பும் வந்தித்தேவனை பார்த்தார் ஆமாம் அவரைத்தான் முக்கியமாக பிடிக்கவில்லை என்றார் அப்படி அவர் என்ன குற்றத்தை செய்துவிட்டார் என்னை அவருக்கு ஞாபகமே இல்லை என்னை அவர் முகமெடுத்து கூட பார்க்கவே இல்லை உன்னை அவருக்கு நன்றாய் ஞாபகம் இருக்கிறது நான் உன்னை பற்றி கூறியதும் ஓ சமுத்திரகுமாரி எனக்கு தெரியாதா என்றார் பொய் சொல்கிறாய் நீயே நேரில் வந்து கேட்டுக்கொள் என்னை நினைவிருந்தால் ஏன் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை அவர் பேசினார் நீதான் மறுமொழி சொல்லாமல் ஓடி வந்து விட்டாய் அந்த மாதிரி பேச்சை நான் சொல்லவில்லை தெரிந்தவர்களை பார்த்தால் என்ன ஏது என்று விசாரிப்பது கிடையாதா நீ சொல்வது பொய் அவர் என்னை முகமெடுத்து பார்க்கவே இல்லை பூங்குழலி அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்ன காரணம் இளவரசருக்கு இப்போது ரொம்ப கஷ்டகாலம் யார் சொன்னது எல்லா ஜோசியர்களும் சொல்லியிருக்கிறார்கள் குழந்தை ஜோதிடர் என்னிடமே சொன்னார் உன்னிடம் என்ன சொன்னார் இளவரசருக்கு கொஞ்ச நாள் வரையில் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டமாக வந்து கொண்டிருக்கும் என்று சொன்னார் அவரை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் வரும் என்று சொன்னார் இது இளவரசருக்கு தெரியும் ஆகையினால் அவர் யாரும் தம்மோடு சிநேகிதமாக இருப்பதை விரும்பவில்லை தமக்கு வரும் கஷ்டம் தம்மோடு போகட்டும் என்று நினைக்கிறார் நீ மட்டும் ஏன் அவரோட சிநேகமாக இருக்கிறாய் நீ சற்று முன் பார்க்கவில்லையா என்னையும் சண்டை பிடித்து துரத்த அவர் யோசித்தார் நடுசாலையில் ஒரு காரணமும் இல்லாமல் அவர் என்னோட கத்தி சண்டை போட்டார் நீங்கள் வந்ததுனால் சண்டை நின்றது அவர் துரத்தினாலும் நீ அவரை விட்டு போக மாட்டாயா மாட்டவே மாட்டேன் அவருக்கு வரும் கஷ்டங்களையெல்லாம் நானும் பகிர்ந்து அனுபவிப்பேன் அவரை உனக்கு அவ்வளோ பிடித்திருக்கிறதா ஆமாம் ரொம்ப ரொம்ப பிடித்திருக்கிறது எதனால் பிடித்திருக்கிறது காரணம் சொல்ல தெரியாது அவரை உடனே அவர் மேல் பிரியம் ஏற்பட்டுவிட்டது எனக்கும் அப்படித்தான் என்றால் பூங்கொழி உடனே தான் அவ்விதம் மனம் திறந்து சொல்லிவிட்டதைப் பற்றி வருந்தி உதட்டை கழித்து கொண்டார் உனக்கு இளவரசரிடம் பிரியம் என்று எனக்கு தெரியும் ஆகையினால் உன்னை அழைத்து போக வந்தேன் என்னுடன் வா வரமாட்டேன் என்று பூங்கொலி அழுத்தம் திருத்தமாக சொன்னாள் வராவிட்டால் பலவந்தமாக உன்னை பிடித்து இழுத்து கொண்டு போவேன் அருகில் நெருங்கினால் இதோ கத்தி இருக்கிறது ஜாக்கிரதை என்று பூங்குழலி தன் இடுப்பில் செருகி இருந்த கத்தியை எடுத்து காட்டினாள் பாவி பெண்ணே எதற்காக என்னை குத்திக்கொள்ள வருகிறாய் இளவரசரிடம் உன்னை பற்றி ஞாபகப்படுத்தினேனே அதற்காகவா நீ பொய் சொல்கிறாய் அவரிடம் என்னை பற்றி நீ ஒன்றுமே சொல்லவில்லை போனால் போகட்டும் இளவரசரை பிடித்துக்கொண்டு போக இரண்டு கப்பல்கள் வந்திருப்பதாக சொன்னாய் அல்லவா அதை அவரிடம் வந்து சொல்லிவிட்டு அப்புறம் எப்படியாவது தொலைந்து போ எல்லா விவரங்களும் சேனாதிபதியிடம் சொல்லிவிட்டேன் இளவரசர் உன்னிடம் நேரில் கேட்டு அறிய விரும்புகிறார் அவர் முன்னால் வந்தால் நான் ஊமையாகி விடுவேன் ஊமை செயல்கிடத்தில் இளவரசருக்கு ரொம்ப பிரியம் சீ நீ பரிகாசம் செய்கிறாய் என்று சொல்லி பூங்குழி கத்தியை ஓங்கினார் அப்படியானால் நீ என்னுடன் வரப்போவதில்லை இல்லை சரி நான் போகிறேன் என்று கூறிவிட்டு வந்தியத்தேவன் இரண்டடி எடுத்து வைத்தான் மறுபடியும் சற்றென்று திரும்பி பூங்கலின் கையில் இருந்து அவருடைய கத்தியை பிடிங்கி வீசி எறிந்தான் வீசி எறிந்த கத்தி வெகு தூரம் சுழன்று சுழன்று சென்று ஒரு அடர்ந்த புதரில் விழுந்தது கத்தி விழுந்த இடத்திலிருந்து வீல் என்று குரல் கேட்டது அது மனித குரலா ஏதேனும் விலங்கா அல்லது பட்சியின் குரலா என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை கத்தியை பிடிங்கியதும் வந்திதேவன் படும் கோபத்துடன் பார்த்த பூங்கொழில் மேற்கூறிய சப்தத்தை கேட்டதும் கத்தி விழுந்த இடத்தை ஆர்வத்துடன் நோக்கினார் பிறகு இருவரும் வியப்புடன் ஒருவர் இவரை பார்த்து கொண்டார்கள் மெல்ல மெல்ல நடந்து கத்தி விழுந்த இடத்திலிருந்து புதரை நெருங்கி பார்த்தார்கள் செடிகளிலும் தரையிலும் புது ரத்தம் இருந்தது மற்றபடி அங்கே மனிதரும் இல்லை விலங்கும் இல்லை பூங்குழலியின் கத்தியும் காணவில்லை பார்த்தாயா பூங்குழலி நான் கூறியதன் உண்மை இப்போதாவது தெரிகிறதா இளவரசரை நாலா பக்கம் அபாயங்கள் சூழ்ந்திருக்கின்றன எந்த நேரத்தில் எந்த இடத்திலிருந்து எப்படிப்பட்ட அபாயம் வரும் என்று சொல்ல முடியாது தற்செயலாக உன்னுடைய கத்தியை பிடுங்கி நான் விட்டெறிந்தேன் அதிலிருந்து இங்கே யாரோ பதுங்கி கொண்டிருந்தது தெரிய வந்தது எதற்காக பதுங்கியிருக்க வேண்டும் என்று நீயே யோசித்துப்பார் இளவரசரை சமயம் பார்த்து தீர்த்து கட்டுவதற்காகத்தான் கோடிக்கரைக்கு நான் வந்ததுக்கு முதலாவது நாள் இரண்டு பேரை உன் அண்ணன் படகேற்றி அழைத்து போனதாகவும் அவர்களைப் பற்றி உனக்கு சந்தேகம் தோன்றியதாகவும் சொன்னவில்லையா அதை ஞாபகப்படுத்திக்கொள் இப்படிப்பட்ட சமயத்தில் இளவரசரிடம் பிரியம் உள்ளவர்கள் அவரை விட்டு போகலாமா என்று வந்திதேவன் மூச்சு விடாமல் பேசி நிறுத்தினார் அவர் என்னை போகச் சொன்னால் என்ன செய்வது என்று பூங்கொல்லி கேட்டார் அவர் போகச் சொன்னாலும் நாம் போகக்கூடாது பூங்குழலி சற்று யோசித்து விட்டு இங்கே பதுங்கியிருந்தது யார் என்று கண்டுபிடிக்க வேண்டாமா என்றாள் அது நம்மால் முடியாத காரியம் இந்த அடர்ந்த காட்டில் எங்கே என்று தேடி கண்டுபிடிப்பது அதிக நேரம் தாமதித்தால் இளவரசருக்கும் உண்மையாக கோபம் வந்துவிடும் நம்மை விட்டுவிட்டு எல்லோரும் போய்விடுவார்கள் பேசாமல் என்னுடன் வா சரி வருகிறேன் என்று பூங்குழலி கூறினார் இருவரும் மற்றவர்களிருந்து மண்டபத்தை நோக்கி நடந்தார்கள் மண்டபத்தில் இருந்தவர்கள் வந்திதேவன் பூங்கொழி அருகில் வந்தது மேற்படி சம்பவத்தை பற்றியே கேட்டார்கள் எதற்காக கத்தி ஏறிந்தாய் வீல் என்று சத்தம் கேட்டதே அது என்ன சத்தம் என்று வினவினார்கள் குதிரையில் ஏதோ மிருகமோ சிறுத்தையோ அது நல்ல நரியோ பதுங்கியிருந்தது போல் தோன்றியது அதனால் இவளுடைய கத்தி பிடுங்கி வீசி ஏறிந்தேன் போய் பார்த்தோம் ஒன்றும் இல்லை என்றான் வந்திதேவன் அது போனால் போகட்டும் இந்த பெண்ணிடம் கேட்க வேண்டியதை கேளுங்கள் என்றார் சேனாதிபதி பூங்குழலி வந்ததிலிருந்து இளவரசரையே பார்த்து கொண்டிருந்தாள் இளவரசர் அப்போது அவளை ஏறிட்டு பார்த்தார் ஜி இந்த நெஞ்சு எதற்காக இப்படி அடித்துக் கொள்கிறது தொண்டையில் வந்து ஏதோ அடைக்கிறதே அது என்ன கண்களில் எதற்காக கண்ணீர் தழும்புகிறது அசட்டு பெண்ணே உன் தைரியம் எல்லாம் எங்கே போயிற்று அலை கடலையும் பெரும் புயலையும் கண்டு கலங்காத உள்ளம் ஏன் இப்போது இப்படி தத்தளிக்கிறது கொடிய பயங்கர வேங்கை புலியின் கொல்லிக் கண்களை ஏறிட்டு பார்க்கும் துணிவு படித்த உன் கண்கள் ஏன் இப்போது மங்கள் அடைகிறது பெண்ணே மறுபடியும் பைத்திகாரி என்ற பட்டம் சூட்டிக்கொள்ளாதே இளவரசரை நிமிர்ந்துப்பார் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு கணீர் என்று மறுமொழி சொல்லு உன்னை என்ன செய்து விடுவார் கருணை மிகுந்தவர் உலகெல்லாம் சொல்கிறதே வேதை பெண்ணாகி உன்னை இளவரசர் என்ன செய்து விடுவார் சமுத்திரகுமாரி என்னை உனக்கு நினைவிருக்கிறதா என்று அவர் கேட்டதும் ஆழ்கடலின் அடியிலிருந்து வரும் குரல் போல் அவள் காதில் வந்து சேர்ந்தது